அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை 3, 2025. அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தா வந்திருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு 5 வருஷத்தில், இந்த 2020லேருந்து 2025க்குள்ளே ஒரு 1000, 1300, 1500க்கு மேலே வந்து பார்த்தோன்னா அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானை தரிசனம் பண்ணிட்டேன். உங்கள் மச்சான் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்கள் மச்சான் உங்களுக்கு என்ன தான் அப்படி கொடுத்துட்டாரு, உங்கள் மருதமலையன் என்ன தான் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. என் கையில் ஒன்று இருக்குது, இந்த படத்தோடைய போஸ்டர். ஃபைனலாக ஜெயிச்சிட்டோம் அபிமன்யு, ஜெயிச்சிட்டோம் சித்தார்த், ஜெயிச்சிட்டோம் ஏகேஜே, ஜெயிச்சிட்டோம் நம்ம எல்லாருமே ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு மூமெண்ட். எஸ், நான் கதாநாயகனாக வந்து பார்த்தோன்னா நடிக்கக்கூடிய விடியலை நோக்கி திரைப்படத்தோடைய வந்து பார்த்தோன்னா போஸ்டர் தான் இது. ரொம்ப பெரிய நிறுவனம் வந்து பார்த்தோன்னா இந்த படத்தை வெளியிடுறாங்க. ரொம்ப பெரிய நிறுவனம், எல்லாருக்குமே பரிச்சயமான ரொம்ப பெரிய நிறுவனம். நான் எதிர்பார்க்கவே இல்லவே இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷங்கள். மருதமலையானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதற்கு உறுதுணையாக வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்ருக்க எல்லாருக்கும் நன்றிகள். அதனால தான் அப்படியே வெத்தலை பாக்கு தாம்பலத்தோடு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். எப்போதும் மச்சானுக்கு கொடுக்கணும்ல, மா பழ வாழைலாம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டேன். எப்படி கொடுக்கணுமோ, ஏன்னா எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய அன்புக்குரிய மருதமலை முருகப்பெருமான் தான். அதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷங்கள். கதாநாயகனாக நீங்கள் என்ன சினிமாவில் வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. இன்னும் நிறைய திரைப்படங்கள் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா வெளியாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. இது ஒன்று மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது, இன்னும் நிறைய திரைப்படங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலான வந்து பார்த்தோன்னா ஒரு மூமெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. ரொம்ப சந்தோஷங்கள். ஏன்னா மருதமலையான முழுமையாக வந்து பார்த்தோன்னா நம்பினதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருன்றது நான் என்னுடைய வாழ்க்கையை எல்லாருக்கும் வந்து ஒரு கிரேட் எக்ஸாம்பிள். ஒரு ஒரு விஷயங்களும் அப்டேஷன் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. இந்த படத்தோடு வந்து பார்த்தோன்னா சேர்த்து இன்னும் நிறைய படங்கள் வந்து பார்த்தோன்னா நடிக்க இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனமே வந்து ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா நிறுவனம். அந்த நிறுவனம் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் பல பேர் வந்து பார்த்தோன்னா கெஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருப்பீங்க. அவ்வளோ பெரிய நிறுவனமே வந்து பார்த்தோன்னா உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ண வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அது முறைப்படி அவங்களா தெரியப்படுத்தும் போது அது நல்லா இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா அதிகம். நான் ஒரு ஆன்மீகவாதி. நான் எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா வந்து என்னுடைய மருதமலையானுக்கு நன்றி சொல்லணும்ல. ஸோ அதுக்காக வந்து பார்த்தோன்னா நன்றி சொல்கிறதுக்காக வந்துட்டு எல்லா அறிவிப்பும் முறைப்படியும் வந்து பார்த்தோன்னா அவங்களே வந்து பார்த்தோன்னா வெளியிடுவாங்க. ரொம்ப சந்தோஷங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். தேட்டர் ஓனருடைய வந்து பார்த்தோன்னா அசோசியேஷனில் வந்து பார்த்தோன்னா இருந்து ஒவ்வொரு தேட்டர் ஓனர்ஸுக்கும் ப்ளஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். ரொம்ப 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 சந்தோஷங்கள், மற்ற மகிழ்ச்சி. என்ன சொல்கிறதுனே தெரியல, வார்த்தைகளே வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அவ்வளோ ஆனந்தமாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. ரொம்ப சந்தோஷங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்னை எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். தேட்டரில் வந்து பார்த்தோன்னா பாருங்கள். நன்றிகள். சிவாய நமக. நல்லதாகவே நடக்கட்டும். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை சுப்பிரமணிய சுவாமி மச்சானுக்கு மிஞ்சின வந்து பார்த்தோன்னா கடவுளும் இல்லை. முழுமையாக சரணாகதி வந்து பார்த்தோன்னா அடைஞ்சதோட வெளிப்பாடு. மருதமலையை நம்பி இத்தனை நாட்களை வந்து பார்த்தோன்னா அங்கேருந்து ஓடோடி ஒரு எல்லாரும் கேட்பாங்க, பக்கத்தில் இருக்க நாங்களே வந்து பார்த்தோன்னா போகல, நீங்கள் அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, அங்கேருந்து ஓடி வரீங்க, இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா என்கிட்ட கேட்பாங்க. எஸ், வருவேன். ஏன்னா எல்லாமே அவன் தான். என்னுடைய வாழ்வோட தொடக்கமும் வந்து பார்த்தோன்னா அவன் தான், என்னுடைய வாழ்வோட முடிவும் வந்து பார்த்தோன்னா அவன் தான். அவன் சொல்ல சொல்ல தான் இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. நான் இங்கே வர வர தான் எல்லா மாற்றங்களும் வந்து பார்த்தோன்னா நிகழ்ந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. சாதாரணமாக ஒன்றுமே இல்லாமல் இருந்து வந்து பார்த்தோன்னா இருந்த ஒருத்தனை இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா மாற்றி இருக்கிறது என்னுடைய மருதமலையான் தான். இது எல்லாமே என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்டு, என்னுடைய தம்பி, என்னுடைய அக்கா எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்தில் நான் ரொம்ப பெரிய நன்றிகளை வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிறேன். என்னுடைய வளர்ச்சியில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது. நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்தோன்னா அனுபவிச்சு, நிறைய இக்கல்கள், இன்னல்கள், நிறைய சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா அனுபவிச்சு இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நான் ஜெயிக்கணுன்றதுக்காக நீங்கள் ஒவ்வொருத்தரும் உறுதுணையாக வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்கள். என் ஒருத்தனுடைய வெற்றி எல்லாருடைய வெற்றி, என் ஒருத்தனுடைய வந்து பார்த்தோன்னா வெற்றி என் குடும்பத்தோட வெற்றி, என் ஒருத்தனுடைய வந்து பார்த்தோன்னா வெற்றி ஆன்மீகவாதிகளுடைய வெற்றி, என் ஒருத்தனுடைய வந்து பார்த்தோன்னா வெற்றி என்னுடைய நண்பர்களுடைய வெற்றி, என்னுடைய ஒருத்தனுடைய வந்து பார்த்தோன்னா வெற்றி என்னுடைய உற்றார் உறவினர்களுடைய வந்து பார்த்தோன்னா வெற்றி, எல்லாத்துக்கும் காரணமான என்னுடைய அன்பு மருதமலை முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள். ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பார்த்தோன்னா சந்திப்போம். நன்றிகள். ரொம்ப எமோஷ்னலான வந்து பார்த்தோன்னா ஒரு மூமெண்ட். இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இந்த இடத்துல தான் நான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா தொடங்கியிருக்கேன். அங்கே கோமதா கிட்ட ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்தாங்க. என்னுடைய எல்லா பங்குலையும் வந்து என்னுடைய எல்லா வெற்றிலும் சரி முருகப்பெருமானுக்கு, மருதமலை முருகப்பெருமானுக்கு அவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா பங்கு இருக்குது. நான் வாழ்நாளில் இதுக்கப்புறம் என்ன சம்பாதிச்சாலும் சரி, இதுக்கு முன்னாலும் சரி, இதுக்கப்புறம் நான் என்ன சம்பாதிச்சாலும் சரி, அதில் சம் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா எடுத்து என்னுடைய மருதமலை முருகப்பெருமானுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. ஸோ என்னுடைய ப்ரொடியூசரே வந்து பார்த்தோன்னா என்னுடைய மருதமலை முருகர் தான். என்னுடைய டேரக்டரே வந்து பார்த்தோன்னா அவர் தான். என்ன நம்மளாம் என்ன கதாநாயகன், நம்மளாம் என்ன வந்து பார்த்தோன்னா நடிகர், நம்மளாம் வந்து நம்மளோட ஒரு பெரிய நடிகர் வந்து பார்த்தோன்னா மருதமலை முருகப்பெருமான் இருக்கார். நம்மளோட பெரிய ப்ரொடியூசர் மருதமலை முருகப்பெருமான், நம்மளுடைய பெரிய டேரக்டர், நம்மளை விட வந்து பார்த்தோன்னா பெரிய மியூசிக் டைரக்டர், நம்மளை விட வந்து பார்த்தோன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டர் எல்லாமே மருதமலை முருகப்பெருமான் தான். ஸோ அவனை நம்புங்க. நீங்களும் நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக என் வாழ்க்கை மாதிரி உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தோன்னா மாறும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். சிவாய நமக. மருதமலை முருகப்பெருமானுக்கு அரோகரா. மருதமலை முருகப்பெருமானுக்கு அரோகரா.